ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தனிமையான வாழ்க்கையில் என் பிள்ளைகளுடன் தமிழ் புத்தாண்டை வந்து நான் எப்படி கொண்டாடினேன் அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக தான் ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு வந்து கடைசியில் சாப்பிட்ற நேரத்தில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக அழுகை வந்துருச்சு. அது ஏன்னு நான் சொல்கிறேன். எதனால் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயமும் நான் செய்யும்போது இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து என் கூட இருப்பாங்க. அது எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அவர் வந்து சில விஷயங்கள்லாம் ரொம்ப கோவப்படுற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி நிறையா பண்ணியிருக்காரு. இருந்தாலும் நிறைய விஷயங்கள் வந்து நான் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் அதை உணர்கிறேன். கோலம் போட்டால் சரியாக வரல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மனசு வந்து நம்ம மனசு எப்படி இருக்கோ அது மாதிரி தான் கோலம் தெரியும். கோலம் வந்து ரொம்ப கொஞ்சம் கொடுமையாக தான் வந்துச்சு. நான் போட்டுட்டு வந்துட்டேன். 5:30 போல் எழுந்து போய் வாசலெல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு வந்தேன். அப்புறம் வீட்டெல்லாம் சரி க்ளீன் பண்ணி தொடச்சிடலாம், இன்றைக்கி நல்ல நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது மாதிரிலாம் பண்ணும்போது எனக்கு அவரோட ஞாபகம் வந்து ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிக்குது. எந்த வேலை செஞ்சாலுமே. எதனால் பார்த்திங்கன்னா, ஒன்று வீட்டில் வந்து திட்டுவாங்க, இது சரியில்லை அது சரியில்லை அப்படி திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லையா சில நேரத்தில் வந்து ரொம்ப பாசமாக கொஞ்சவும் செய்வாங்களா. அதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்ப நான் ஃபீல் பண்ணேன். அதுபோல் வீட்டில் என்ன இருந்துச்சோ அதை வச்சு தான் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பலாம் வந்து நான் பெருசாலாம் செய்யலை. சாப்பாடு வடிச்சிட்டு வடை பாயாசம் தான் செஞ்சேன். எல்லாத்துலேயும் ஒரு குறைபாடு இருந்துச்சு. எதனாலனா கடை வந்து ரொம்ப தூரம், போய் எதுனா டக்குன்னு வாங்கிட்டு வர முடியாது. இது நேற்று வச்ச இறால் குழம்பு, மீன் வறுவல், இதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். திட்டமாக தான் செய்கிறேன். பட் வந்து எப்படின்னா இங்கே வந்து எல்லாமே கம்மி விலையாக கிடைக்குதுங்களா. 50 ரூபாய்க்கு நிறைய இறால் கொடுத்துட்டாங்க. மீனும் சும்மாவே ஒரு 4 மீன் போட்டு போயிட்டார். வேணான்னா சொன்னால் கூட கேட்கல மீன்காரு. நிறைய நேரம் விற்காம நான் கீழெல்லாம் போட்டு போயிடுறேம்மா, வீடு வீடாக போய் ஃப்ரீயெல்லாம் கொடுத்துட்டு போயிடுறேன், சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ பசங்கள்லாம் குளிக்க வச்சுட்டேன், வீடெல்லாம் தொடச்சிட்டு. இந்த மாதிரி சமைக்கும்போது இந்த சாப்பாடெலாம் வீட்டுக்கார் சாப்பிடுவாங்களே அப்படின்னு ஒரு ஏக்கம் வருது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து ரொம்ப நிறைய கொடுமை நான் அனுபவிச்சிருக்கேன், நிறைய அழுதுருக்கேன், அவங்க எல்லாருக்குமே தெரியும். அதையும் மீறி மனசில் வந்து அந்த பழைய நினைவுகளும் பழைய வாழ்க்கையும் மறக்கவே முடியல. அது ஏன்னு எனக்கு தெரியல. எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். 6 மந்த் ஆக போகுது நான் வெளியே வந்து. என்னால் ரியலாக முடியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து திரும்பி சேர்ந்து வாழ்ந்துட மாட்டோமா அப்படி தான் எனக்கு ஒரு ஏக்கமாக இருக்குது. காலையில் சாம்பார் செஞ்சேன், அதில் கருவேப்பிலை போடலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாயாசம் செஞ்சேன். நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் ஒன்றுமே இல்லாத ஒரு பாயாசம் செஞ்சேன். வடையில் பச்சை மிளகாவே இல்லை, அப்படியே வடை செஞ்சேன். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அங்கெல்லாம் ஒரு பொருள் வந்து இல்லைன்னா சமைக்க மாட்டேன், விட்டுருவேன். ஏன்னா நாங்களே ஓனாக மளிகை கடை வச்சுருந்ததால் எல்லா பொருளும் இருக்கும். ஸோ அப்படி இல்லைனாலும் எல்லாமே வந்து எவ்வளோ சண்டைனாலும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறத கரெக்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஒன்றும் சுத்தமாக வாங்கிட்டு வர மாட்டாங்க, இல்லைன்னா வாங்கிட்டு வந்தால் கரெக்டாக வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் வச்சு எனக்கு வாழ தெரியலன்னு தான் சொல்லணும். நான் வந்து எவ்வளோ சிக்கனம் பண்ணி தான் வாழ்ந்தேன். இருந்தாலும் சில விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்தா எனக்கு அழுகையாக வந்துச்சு. சாமி பார்த்திங்கன்னா ரொம்ப கழுவிலாம் கும்பிடக்கூடாது, ஏன்னா தாத்தா இறந்துட்டார்ல, அதனால் சும்மா மேலோட்டமாக கும்பிடலாம். இருந்தாலும் சரி நியூ இயர் ஆச்சே எப்படி கும்பிடாம இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாமிலாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா பசங்க இருக்காங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து சாப்பிடுவாங்க. நல்ல நாள் அது மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க அது ஒரு ஆசையாக சாப்பிடுவாங்க. ஃபைனலாக வந்து தம்பிக்கு வந்து சாமின்னா ரொம்ப பிடிக்கும். சின்ன சின்ன முருகையான்னு வந்து பாட்டு பாடின்னு இருந்தார். எனக்கே ஆச்சரியமாக ஆயிடுச்சு. நான் ரீல்ஸ் பண்ணதை ஒரு 10 வாட்டி பார்த்துட்டு இருந்தேன். அந்த பாட்டை அவன் மனப்பாடம் பண்ணி சாமி அண்ணன் வந்து கும்பிட்டு பாடிட்டுருக்கான். என்னதுமா என்னதுமான்னு எல்லாமே கேட்பான். கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி அழகாக பாடிட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக சாமி கும்பிட்டு முடித்து நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். எனக்கு சாப்பிடும் போதெல்லாம் ரொம்ப அழுகையாக இருந்துச்சு. ஏன்னா வீட்டில் வந்து எவ்வளோ சண்டையாக இருந்தாலும் நான் செய்கிறத வந்து சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். சாப்பிட்டுட்டு ஒன்றா சாப்பிடுவோம் எல்லோரும். இல்லைன்னா அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். ரொம்ப மிஸ் பண்ணேன். இதுதான் ஃபஸ்ட்டு வந்து அவர் இல்லாமல் கொண்டாடுற ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் ரொம்பவே மனசு வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சொல்கிறீங்க அவர் வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு. என் மனசுக்குமே வேண்டாம் வேண்டாம் தான் தோணுச்சு. ஆனால் இப்போ வந்து ரொம்பவே ஏக்கமாக இருக்குது. அது ஏன்னு எனக்கே புரியலை. இந்த ஏக்கம் தப்பா இல்லை சரியா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் வந்து என்னெல்லாம் வந்து செஞ்சு செலப்ரேட் பண்ணீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பை. நன்றி, வணக்கம் நண்பர்களே.